அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் வள்ளுவரும் கம்பரும். சான்றோர் பெருமக்களே, காமத்துப்பாலில் வள்ளுவ பெருந்தகை காதல் சிறப்புரைத்தல் என்கிற அதிகாரத்தில் ஒரு அழகான குறட்பா பாடியிருக்கிறார். உடம்பொடு உயிரிடை என்ன மற்றன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. திருக்குறள். இந்த மடந்தையோடு எம்மிடையே உள்ள நட்பு முறைகள் உடம்போடு உயிருக்கு உள்ள தொடர்பு எத்தன்மையானதோ அத்தன்மையானது. ஆக கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள தொடர்பு உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பு போல் இருக்கணுமா, இருக்க வேண்டும். உயிரும் உடம்பும் போல கணவனும் மனைவியும் இருக்க வேண்டும். உயிர் பிரிஞ்சா உடம்பு பயனில்லை, உயிர் இல்லாத உடம்பு பயனில்லை. ஆக ரெண்டும் கணவனும் மனைவியும் உயிரும் உடம்பும் போல இருக்க வேண்டுமா. உடம்பொடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. பார்த்தோம். இந்த குறட்பாவுக்கு நல்ல எடுத்துக்காட்டாக கம்பரில் வாலியும் தாரையும் விளங்குகிறார்கள். வாலி இறந்து விட்டான். அவன் மார்பின் மீது விழுந்து தாரை அவன் மனைவி புலம்புகிறாள். அப்போ அவர் சொல்கிறா, செரு ஆர் தோழ நின் சிந்தை உளேன் எனின் மறுவார் வெஞ்சரம் எனையும் வவ்வுமால் ஒருவேன் உள் உளையாகின் உய்தியால் இருவேமுள் இருவேம் இருந்திலே. அழறா, ஓன்னு அழறா. போர்த்தொழில் வல்ல தோள்களை உடைய வீரனே, என் கணவனே, வாலியே, தார சொல்றா, உன் உள்ளத்தில் நான் இருப்பது உண்மையானால் பகைவனுடைய அம்பு உன்னை கொன்றபோது அந்த அம்பு என்னையும் கொன்றிருக்க வேண்டும், என்னையும் கொன்றிருக்க வேண்டும்.
அது கொல்லாதால நான் உன் உள்ளத்தில் இல்லையோ என்று எண்ண தோன்றுகிறது. அது அப்படி இல்லாமல் நீ என் உள்ளத்தில் இருப்பது உண்மையானால் நான் உயிரோடு இருப்பதால் நீயும் இறைவ இரவாது பிழைத்திருக்க வேண்டாம். அதுவும் இல்லை, நீ செத்து போயிட்ட, நான் உயிரோடு இருக்கிறேன். நாம் வாழ்நாளில் எப்படி வாழ்ந்தோம்? ஒருவர் உள்ளத்தில் ஒருவராக வாழ்ந்தோமே. அது உண்மை என்றால் நீ இறந்தபோது நானும் இறந்திருக்க வேண்டும், அல்லது நான் உயிரோடு இருப்பதால் நீயும் உயிரோடு இருந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் நீ இறந்து விட்டாய், நான் உயிரோடு இருக்கிறேன், இது எதை காட்டுகிறது? நாம் ஒருவர் உள்ளத்தில் ஒருவர் இல்லை போல் தெரிகிறதே, இல்லை போல் தெரிகிறதே. வாலி, நீ இறந்து விட்டாயே, நான் இருக்கிறேனே, பாவி, நான் உயிரோடு இருக்கிறேனே என்று சொல்லுவதிலிருந்து இந்த வாலியும் தாரையும் அவர்கள் வாழ்ந்தபோது ஒருவர் உள்ளத்தில் ஒருவர் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது இந்த புலம்பலிலிருந்து நமக்கு தெளிவாக தெரிகிறது. வள்ளுவர் சொன்னது போல் வாலியும் தாரையும் உயிரும் உடம்புமாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆக சான்றோர் பெருமக்களே, இந்த வள்ளுவன் குரட்பாவிலிருந்தும் கம்பனின் வாலியும் தாரையும் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்தும் நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? தலைவனும் தலைவியும் கணவனும் மனைவியும் உடம்பும் உயிரும் போல ஒன்றி வாழ வேண்டும், ஒன்றி வாழ வேண்டும். நாம் அப்படி வாழ்வதற்கு முயற்சிப்போமா? ஒருத்தன் அவன் மனைவி கிட்ட, அவன் ஒருத்தனுடைய மனைவி அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு கோச்சிக்கிட்டு போயிட்டா. பத்து நாள் ஆச்சு, வரவே இல்லை. ரொம்ப கவலையாக உட்காந்துருந்தான். ஒரு நண்பன் வந்து கேட்டான், ஏன்பா ரொம்ப கவலையோடு இருக்க, மனைவி போய் பத்து நாள் ஆயிடுச்சே, அதனாலையான்னு கேட்டான். அட நீ ஒன்று, இன்னைக்கு திரும்பி வராளாம். நன்றி, வணக்கம்.